கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பதிமூன்றாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே நாள் உங்களை நம்பிக்கையுடன் நிரப்பும். தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பயணங்கள் நன்மை தரும். ரிஷபம் ராசி நண்பர்களே நிதிநிலை சீராகும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகள் நெருக்கமாகும். உங்கள் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே முன்னேற்ற வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். தொழிலில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். புதிய நண்பர்கள் அறிமுகமாகும். கடகம் ராசி நண்பர்களே நிதிநிலை மேம்படும். தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் நாள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். வியப்பூட்டும் வாய்ப்பு கிடைக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல நாள். தொழிலில் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை மேலோங்கும். புதிய வேலை வாய்ப்புகள் வரும். கன்னி ராசி நண்பர்களே திட்டமிடப்பட்ட செயல்பாடுகள் வெற்றியடையும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்ப உறவுகள் உறுதியானதாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். துலாம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் புதிய புரிதல்கள் அமையும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். பொருளாதார முன்னேற்றம் அடைவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் திறமையை நிரூபிக்கவும் புதிய நம்பிக்கைகளை உருவாக்கவும் உதவும் நாள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். உங்கள் முயற்சி வெற்றியடையும். தனுசு ராசி நண்பர்களே செயல்பாடுகளில் உற்சாகம் காணப்படும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணப்படும். பயணங்கள் நன்மை தரும். மகரம் ராசி நண்பர்களே நிதிநிலை சீராகும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பழைய நண்பர்கள் உதவி செய்யலாம். கும்பம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். குடும்ப உறவுகள் உறுதியாகும். புதிய தொழில்நுட்பங்களை கற்கும் வாய்ப்பு. மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். நன்மை தரும் சில சந்திப்புகள் நிகழ வாய்ப்புள்ளது. பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் பல்வேறு நல்ல செயல்பாடுகளால் நிறைவடையும். முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள்.